அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி வந்து காலபுருஷத்துல ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி தான் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு டிசம்பர் மாசம் இருபதாம் தேதி ஜனவரி மாசம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஸோ இந்த காலகட்டத்தில் ஏன்னா உங்க ராசியாதிபதி உங்க ராசிக்கு ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார். ஸோ இது வந்து எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் வந்து ஒரு ஒரு வாரமும் எப்படி இருக்கு அப்படின்னு பா அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். நீங்க என்ன சுவாமியை வணங்கினா நல்லது இந்த காலகட்டத்துல அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். பொதுவா இந்த காலகட்டம் டிசம்பர் இருபதாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ஸ்டிங்க்ட், நம்ம உள் நல்ல உண்ணு உள்ளுணர்வு இருக்கும். நம்மள்ட்ட இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லையா, அதனால கூர்மையாகும். திடீர்னு நீங்க எதிர்பாராத விதமா பணம் காசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்க ட்ரெஸ் சென்ஸ் இருக்குல்ல, ட்ரெஸ் சென்ஸ், நம்மளுடைய அலங்காரம், நம்ம வந்து அழகுல வந்து கொஞ்சம் மேம்பாடு பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ட்ரெஸ் சென்ஸ்லாம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில். அது மாதிரி உறவுகள் கூட நல்லா ஆ ஆழமான இணைவு ஏற்படும். நம்ம கூட இருக்கிறவங்க கூட நமக்கு நல்லா பழகிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்திலையும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏதான என்னென்ன சிரமங்கள், என்னென்ன மாதிரி நம்ம சவால்களை சந்திக்க போறோம், என்னென்ன மாதிரி சிரமங்களை சந்திக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மன அழுத்தம், அது தே தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர், மன அழுத்தம் அப்படின்றது வந்து எப்படி சொல்ல, டிப்ரெஷன் வரலாம். என்னடா இது எவ்வளவு நாள்டா அப்படியே இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங் வரலாம். இல்லை நம்ம எவ்வளோ உழைச்சாலும் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி ஃபீலிங் வரலாம். இல்லை நமக்கெல்லாம் வந்து நம்ம நம்ம மாதிரி இருந்தவங்கலாம் அப்படி இருக்காங்களே, நம்ம எவ்வளோ நம்ம முயற்சி பண்ணுறோம், நமக்கு எல்லா திறமையும் இருக்குது, எல்லா முயற்சி பண்ணாலும் நம்ம இதே மாதிரி தானே இருக்கோம் அப்படின்ற அந்த மாதிரி ஃபீலிங் வரலாம். இதெல்லாம் உடல், இது அந்த ஃபீலிங் வந்து மென்டல் ப்ரெஷர் வரலாம். அதே நேரத்தில் வந்து உடல் நலமும் கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற, ஏன்னா எட்டாம் இடம் உங்கள் ராசி இது எட்டுல மறைவில் போயிருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள் அது மாதிரி ஏதானும் பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள் அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத பயம், ஒரு கன்ஃபியூஷன், அப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ, நாளைக்கு இது மாதிரி பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்றது அப்படின்னு தேவையில்லாத ஒரு பயமும் கன்ஃபியூஷனும் குழப்பமும் ஏற்படுறதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கு. இதெல்லாம் நெகட்டிவ். இது பாசிட்டிவ் சொல்லிட்டேன், உள்ளுணர்வு நல்லா இருக்கும், திடீர்னு பணம் வரவு கிடைக்கும், நீங்க வந்து ட்ரெஸ் சென்ஸ் நல்லா இருக்கும், அது மாதிரி வந்து திடீர்னு உறவுகள் கூட உங்களுக்கு பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவ்னா அப்படி இருக்கு. பொதுவாக வந்து நம்ம பிஸ்னஸ்ஸு, தொழில் இந்த மாதிரியான விஷயத்துல பார்த்தோம்னா ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது வந்து திடீர்னு வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மறைமுக வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை இப்போ வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஆரம்பிச்சு கைவிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து திடீர்னு ஆக்டிவேட் ஆகும். நம்ம இது மாதிரி பண்ணணும், இல்லாட்டினா ஆஃபீஸ்லேயே நீங்கள் ஒரு ப்ராஜெக்டில் நீங்கள் உங்கள் ஐடியா அதை வந்து முன்னால் அந்த அளவு கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. இப்போ திடீர்னு நீங்கள் சொன்னீங்கல்ல அதை செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி திரும்ப உங்களை கேட்கறதுக்கோ, இல்லை பிஸ்னஸ்லேயே நீங்கள் வந்து ஒரு சில ஐடியாஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி அப்புறம் அதுக்கான ஆள் தொடர்பு இல்லாமல் நீங்கள் விட்டுருப்பீங்க. இப்போ திடீர்னு அவங்களுடைய தொடர்பு கிடைச்சி அது ஆக்டிவேட் ஆகும். ஏற்கனவே ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் இது பண்ணுறது திடீர் திடீர்னு ஆக்டிவேட் ஆகிறதுக்கான, ஏற்கனவே நீங்கள் நினச்சிருந்த ப்ராஜெக்ட் நினச்சிருந்த விஷயங்கள் திடீர்னு ஆக்டிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி யூடியூப் பண்ணுறவங்களா இருந்தாலோ, இல்லாட்டினா வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு அது அவங்களா இருந்தாலோ, இல்லை ஃப்ரீலான்சராக இருந்தாலோ, நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்கிற வேலைக்கு அந்த ப்ராஜெக்ட்டுக்கு காசு ஃபீஸ் அப்படின்னு வாங்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல லாபமாக இருக்கும். திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி வந்து பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயும் லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த காலகட்டம் இந்த டிசம்பர் இருபதுலேருந்து ஜனவரி பதிமூணு வரைக்கும் நீங்கள் வந்து ரிசர்ச் ஸ்காலராக இருந்தீங்கன்னா, இல்லை ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறைகள், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும் சரி, இல்லை மருத்துவம், அந்த ஹீலிங், மென்டல் ஹீலிங் இந்த மாதிரிலாம் சொல்லி என்ஜிஓஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஃபீல்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, இன்வெஸ்டிகேஷன் ஃபீல்டில் போலீஸ் அது மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து லாபகரமான ஒரு காலமாக இருக்குது. அது மாதிரி நீங்கள் இதில் வரக்கூடிய இதெல்லாம் பாசிட்டிவ், நான் சொன்னதெல்லாம் பாசிட்டிவ், வேலை சம்மந்தமான விஷயங்களை பாசிட்டிவ். வேலை அது மாதிரியான இடங்களை நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வேலை ப பார்க்குற இடத்துல தேவையில்லாத புரளிகள், காசிப் இருக்கும், தேவையில்லாத வந்து நம்மளை பற்றி புரளி பின்னாடி பேசுறது, புரளி பேசுறது, இல்லை பாலிடிக்ஸ் உள்ளுக்குள்ள ஏதான அரசியல் பண்ணுறத, நம்ம மேலே வந்து பொறாமை உள்ளவங்க நம்மளை பற்றி நம்ம நமக்கு பின்னால் பேசுறது, நமக்கு நம்மளை பற்றி போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும் இது ஆஃபீஸ் இடத்துல. அது மாதிரி மேலதிகாரிகளோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அவங்கள்ட்ட நம்ம நம்மளை அறியாமல் நம்ம பேசுறதுல தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லை நம்ம வார்த்தைகளில் வந்து தவறாக வந்துடுறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மேலதிகாரியோட பேசும்போது நம்ம கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி வேலை மாறலாம், இந்த வேலை நல்லா இல்லை வேலை மாறலாம் அப்படின்லாம் நீங்கள் எதானே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை இந்த மாச இந்த மாச கடைசியில மாச இறுதி வாரத்துல உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாச இறுதிக்கு மேல நீங்க அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். நீங்க இந்த காலகட்டத்துல டிசம்பர் இருபதுல இருந்து ஜனவரி பதிமூணு வரைக்கும் ஷேர் மார்க்கெட்லயோ இல்ல ஸ்பெகுலேஷன் சம்பந்தப்பட்ட அந்த மாதிரியான விஷயங்கள்ல, கிரிப்டோ கரன்சி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம், ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ அது மாதிரியான விஷயங்கள்ல பெரிய முதலீடுகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் டிசம்பர் இருபதுல இருந்து ஜனவரி பதிமூணு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி வந்து பொதுவாக இந்த இந்த பணம் அது மாதிரியான விஷயங்கள் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா, இன்சூரன்ஸு இந்த மாதிரி அந்த மாதிரி கிளைம்ஸ் வச்சிருந்தாலோ, இல்லை வந்து ஆஃபீஸில் போனஸ் அது மாதிரியோ, இல்லை நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கிறதுனால ரீஃபண்டு கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்களுடைய நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, நீங்க ஆணா இருந்தா உங்களுடைய கணவர் மனைவிக்கும், நீங்க பெண்ணா இருந்தா உங்களுடைய கணவருக்கும் வருமானத்துல வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. பொதுவாக குடும்ப சொத்து அது சம்பந்தமான விஷயங்கள் நீங்க வந்து ஏதாவது விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஆள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை வாங்குறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாலும் அதுக்கும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நியூஸ், நல்ல நியூஸ் கிடைக்கும். நீங்க இப்போ விற்கவும் முடியாது, வாங்கவும் மாட்டீங்க, பட் நியூஸ் கிடைக்கும். நீங்க வந்து கல்யாணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துல கணவன் மனைவி உறவு வந்து நல்லா மேம்படும். உங்களுடைய கூட இருக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இன்கம் வந்து உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்கும். அது மாதிரி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து ஒற்றுமை இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து ஒற்றுமைகள் நல்லாவே இருக்கும். பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன குடும்பத்தில் அப்படின்னா, ஓவர் திங்கிங் இருக்கு இல்லையா, அது வந்து பிரச்சனை ஆகலாம், பின் தலை வலிக்கலாம், ஓவர் திங்கிங் பண்ணலாம். இப்போ பொது பொதுவாக நம்ம ஏதாவது நம்ம விளையாட்டுத்தனமாக பேசுவோம் இல்லையா, அது மாதிரி அது மாதிரி வந்து உங்கள் கூட இருக்க, அதாவது வாழ்க்கை துணை அவங்கள கணவனையோ இல்லை மனைவியோ நீங்கள் வந்து ஏதாவது டீஸ் பண்ணிட வேண்டாம், அது வந்து சண்டையில் கொண்டு போய் முடிஞ்சிடும். அது மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு தெரியாமல் நீங்கள் சீக்கிரட்டாக ஏதாச்சும் அஃபேர் இருந்ததுன்னா அது வந்து பிரச்சனையாகக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்குது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நெகட்டிவ் விஷயமா இருக்குது. அதனால ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பொதுவாக வந்து குடும்பத்தில் வந்து வீட்டில் வந்து நல்லா இருக்கும். வீட்டில் நல்லா வந்து காமாவும் நல்ல ஒவ்வொருத்தர் கூட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கும். வீட்டில் பெண்கள்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு கோவம் உடனே உனக்குன்னு கோவம் வரும், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க.
சொந்தக்காரங்கள்ட்ட ஏற்கனவே உள்ள அந்த பிரச்சனையை தூக்கி இப்ப பேச வேண்டாம். அது வந்து முரண்பாடுகள் வந்து நமக்கு வரும், வரத்துக்காக வரத்தான் செய்யும். அது அவங்க நினைப்பு, நம்ம நம்ம இது அப்படின்ற மாதிரி நீங்க அதுல வந்து கொஞ்சம் லிபரலா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் நலத்தை பொறுத்தளவுல நீங்க வந்து மெடிடேஷன் பண்றது நல்லது. இல்லாட்டினா தூக்கமின்மை உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதனால வந்து நீங்க மெடிடேஷன் பண்றது நல்லது. பொதுவாக வந்து வயிற்று வலி, இல்லை வயிற்றுல பூச்சி, இல்லை வந்து ஸ்கின் அலர்ஜிஸு, அது மாதிரி வந்து ஹார்மோன் சுரக்கிறதுல ஏதோ பிரச்சனைகள், இல்லாட்டினா ஆங்ஸிட்டி, அது தேவையில்லாத பயம், இல்லாட்டினா ஒரு பதட்டம், இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அதை அந்த அதெல்லாம் வரும்பொழுது நீங்கள் வந்து தியானம், யோகா இது மாதிரிலாம் பண்ணிங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் இருபதுல ஜனவரி பதிமூணு வரைக்கும் திடீர்னு பயணங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வந்து கோயில் அது மாதிரியான ஆன்மீக தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கிறது, திடீர் இன்கம், திடீர்னு வந்து எதிர்பாராத வருமானங்கள் கிடைக்கலாம். ஆஹ் இயற்கை இது வரைக்கும் நம்ம பழகிட்டு இருந்தோம்னாடா அப்படி பண்ணது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாம இருந்த வந்து எதிரிகளை வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அது மாதிரி தீராத பிரச்சனைக்கெல்லாம் இப்ப வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. பழைய உறவுகள்லாம் வந்து திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பாசிட்டிவா இருக்கு. இது வந்து நம்ம ஒவ்வொரு வாரமா நம்ம பார்க்க போறோம். அதாவது டிசம்பர் இருபதுல இருந்து டிசம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் கொஞ்சம் எமோஷனலா நீங்க வந்து மைண்டு கொஞ்சம் எதையான்னு நினைச்சு நீங்க எமோஷனலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் திரும்ப திடீர்னு வந்து ஒர்க் லோடு இருக்குல்ல அதிகமாயிட்ட மாதிரி, வேலை வேலை பளு வந்து அதிகமாயிட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. நம்மளுடைய உறவு முறைகள்ல வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு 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 விஷயம் இருந்துட்டே இருக்கும். இது இப்படிதான் பண்ணணும், இல்லை இவங்களை இந்த அளவு தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அது மாதிரி வந்து நீங்க டிராவல் போற பண்றதுக்கோ இல்லை யோகா அது மாதிரி கிளாஸ்ல புதுசா சேர்றதுக்கோ இந்த வாரத்துல வாய்ப்புகள் நிறையா இருக்கு டிசம்பர் இருபதுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி எட்டுல இருந்து ஜனவரி நாலு வரைக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஹ் திடீர் வந்து பணம் இருக்கு இல்லையா, பண வரவு வந்து அதிகரிக்கிறோம். பணம் வந்து உங்களுக்கு வர வரக்கூடிய பணம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உங்க கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர், அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு.
ஹெல்த் நல்லா ஸ்டெடியாக இருக்கும். ஹெல்த்தை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்துலேருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ரெண்டாவது வாரம், அதாவது டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து ஜனவரி நாலு வரைக்கும். அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தோம்னா ஜனவரி அஞ்சுலேருந்து ஜனவரி பதிமூணு வரைக்கும் இந்த அந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னா, இது வந்து நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாறுதலுக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கு. இந்த காலகட்டத்தை திடீர்னு நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். நல்ல ஒரு டெசிஷன் நீங்கள் எடுத்து நீங்கள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டமாக இது இருக்கு. ஃபினான்ஷியலாக வந்து நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக ஒரு நல்ல உயர்வு கொடுக்கும். அது மாதிரி வந்து மன அமைதி, ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக உணர்வுகள் அதிகரித்து நீங்கள் வந்து மன அமைதி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து வரக்கூடிய இந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் உண்டான பிரேக்கப்பா சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து சுக்கிரனை வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகமாக மாற்றிக்கணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரெண்டு குத்து விளக்கு வந்து அஞ்சு முகமும் ஏற்றி லட்சுமியை வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூ போட்டு ஒரு நிமிஷம் வந்து ஒரு மினிமம் பத்து நிமிஷமான மன அமைதியோடு உட்காந்து தியானம் பண்ணி லட்சுமிக்கு பூ போட்டு ஒரு கல்கண்டு இல்லை சக்கரை பொங்கல் இல்லை கேசரி இந்த மாதிரியான ஸ்வீட் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி நாலு பேருக்கு கொடுக்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து யாரானும் கன்னி பெண்கள் இருந்தாங்கன்னா, இல்லாட்டினும் கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை அம்மா அம்மாவுக்கோ நீங்கள் வந்து ஏதானும் கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய மனசு சந்த சந்தோஷப்பட்டாங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது மாதிரி வந்து ஓம் ஓம் சும் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு பதினாறு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாலே அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல நிதியிலையும் பொருளாதாரத்திலையும் சரி, வாழ்க்கையில வந்து அமைதி, மன அமைதி கிடைக்கிறதுக்கும் சரி, இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு மிக மிக உதவியா இருக்கும். பொதுவாக வந்து இந்த ரிஷபராசி அன்பர்கள் அந்த இதை அந்த வீடியோவை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.